சைவ இறால் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் 5 வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, நான் 6-7 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அத்திக்காய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுல் எடுத்திருக்கேன். பொடி அத்திக்காவாக இருக்கிறதுனால நம்ம வந்து அப்படியே வேக வச்சிடலாம். மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு கல்லுப்பும் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இதில் வந்து அத்திக்காவை வந்து வேக வச்சிடலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா துவள வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை போனோன்னு தக்காளி வந்து அரைச்சி பியூரியா சேர்த்துடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கன்னு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் வந்து மிளகாய் தூள், கரம் மசாலா, சில்லி பவுடர் எல்லாமே சேர்த்துக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் வேக்காடில் வந்து எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். திரும்பவும் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவியில் வந்து இதை சேர்த்துடலாம். உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி உப்பு வந்து வேக போடும்போது சேர்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. So கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிடலாம்.